Hi friends, welcome to Yashikar. Already இந்த ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தேன். உங்களை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு தெரில. நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அக்ஷய் கமல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஜீ தமிழில் இந்திரா அப்படிங்கிற சீரியல் வந்து நடிச்சிட்ருக்காரு. அவர் வந்து சீரியலை விட்டு விலகிட்டாரு அப்படின்னு ஒரு சில ரூமர்ஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆச்சு. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எந்த ஒரு பிக்கும் வந்து அவருமே ஷேர் பண்ணல, யாருமே போஸ்ட் பண்ணல. அந்த ஒரு டவுட்லேயே தான் இருந்துட்டு இருந்தது. நான் ஆனால் டீம் சைடு கேட்டிருந்தேன், அக்ஷய் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலை, அவர் தான் ஹீரோ, புவி வராரு அப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒரு ஃபேக் நியூஸ், அந்த மாதிரிலாம் யாரும் வரலை அப்படின்ற மாதிரி, ஹீரோவாக ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு அப்டேட் வந்து உங்ககிட்ட ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி சடனாக வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அக்ஷயோட அந்த பிக் வந்து கிடச்சிருச்சு. என்னென்னா, இவர் வந்து ரீசெண்டாக குக் வித் கோமாளியில் வந்து ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வந்து போயிருந்தார். அந்த ரியாலிட்டி ஷோக்கு போனதுனால அக்ஷய் வந்து சீரியலை விட்டு விலக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய சோஷியல் மீடியாஸில் ஆர்டிகல்ஸ், பாப்புலரான சேனல்ஸ், அதே மாதிரி யூடியூப், இன்ஸ்டாகிராம், இந்த மாதிரி நிறைய சோஷியல் மீடியாஸில் வந்து அக்ஷய் வந்து விலகுறாரு. அதுக்கு பதில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக வேற ஒரு ஹீரோ வரப்போகிறாரு, புவி வரப்போகிறாருன்னே ஒரு கட்டத்தில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது பொய் அப்படின்ற மாதிரி நம்ம கண் முன்னாடியே ஒரு ப்ரூஃப் வந்து கிடச்சிருச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்டில், இந்திரா ஷூட்டிங் ஸ்பாட்டில், இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த பிக் இது. நம்மளோட அக்ஷய் கமல், இந்திரா ரெண்டு பேருமே ஷூட்டிங் லொக்கேஷனில் இருக்க மாதிரி ஒரு பிக் எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு பிக் வந்து இந்திரன் அவரோட ஹவுஸில் வந்து எடுத்திருக்காங்க. ரீசெண்டாக அவர் வந்து ஒரு ஷூட்டிங் ஹவுஸ் வந்து ஓப்பன் பண்ணார் இல்லையா, அதில் தான். சீக்கிரமாகவே ஒரு சூப்பரான ஒரு மேக்கிங் வீடியோவும் ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பார்ப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.